ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் என்னதான் வந்து குழப்பங்கள் போயிட்டே இருந்தாலும் தீபாவளி செலிப்ரேஷன் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஹைலைட்டாக காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ வரப்போகிற எபிசோடில் தீபாவளி செலிப்ரேஷன் வந்து அன்னபூர்ணி அம்மா வீட்டில், அதாவது malli and vijay and Renuka எல்லாரும் சேர்ந்து வந்து செலிப்ரேட் பண்ணுறதா இருக்காங்க. ஒரே ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, கடைசி வரைக்கும் malli கூட தான் இருப்பேன், malliயை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி vijay பேசினது மட்டும்தான் ரொம்பவே ஹைலைட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். malli அப்படி இருந்தும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கையை விட்டு கொடுத்துட்டு ஓடுற மாதிரியே தான் எப்போ பார்த்தாலும் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, vijayயே வந்துட்டு கதிரேசன் கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி வந்துட்டு அங்க நான் செலிப்ரேட் பண்ணலாம் மாப்பிள்ள, நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நிஷா வந்து தனியா இருப்பா அப்படின்னா அவளை இங்க கூட்டிட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனாலும் நான் வரமாட்டேன், நான் இங்க தான் செலிப்ரேட் பண்ணுவேங்கிற மாதிரி vijay ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் வந்து கதிரேசன் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை புரிஞ்சுக்காத malli வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து சரி அதெல்லாம் கேட்டுட்டும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அண்ணா வீட்டுக்கு போகிறேன், அங்கே போய் நான் தீபாவளி செலிப்ரேட் பண்ணிக்கிறேன், என்னோட அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாம் இருக்காங்க, ஸோ அவங்க கூட செலிப்ரேட் பண்ணும்போது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து vijay கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் malli என் கூடயும் வந்து வெண்பா கூட எல்லாம் செலிப்ரேட் பண்ண மாட்டியா, எங்க கூட செலிப்ரேட் பண்ணா நாங்களும் சந்தோஷமா இருப்போம்ல அப்படிங்கிற மாதிரி vijay அப்பவும் வந்து விட்டு கொடுக்காத மாதிரி தான் பேசுறாங்க. ஒரு பக்கமா வந்து பாத்தீங்கன்னா இந்த நிஷா வந்து ஓடி வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணியிருக்காங்க. கரெக்டா இவங்களுக்கு வந்துட்டு தீபாவளி பரிசு வந்து கொடுக்கும் போதுதான் வந்துட்டு இவங்களுக்கு தட்டு நிறைய வந்து சாரிய பழம் அப்புறம் வந்து அந்த நகையிலெல்லாம் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க ரெண்டு பேருக்குமே. நான் நினைச்ச மாதிரியே வந்து malli அண்ட் ரேணுகாவை தான் அவர் வந்து மனசளவுல ஏத்திருக்காரு, இந்த நிஷாவை வந்து ஏத்துக்கவே இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஆனாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தா நிஷா வந்துட்டு கொஞ்சமாவது அவங்க அப்பா கருணை காட்டியிருப்பாரு. அதுக்குள்ளேயே ராஜி கூட கை கோத்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ராஜி கூட மட்டும் கை கோக்காம இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க பேசாம தான் இருந்திருப்பாங்க. அவங்க அப்பாவை தான் வந்து ஏதாவது விஷயங்கள்ல ஏதோ ஒண்ணு கேட்டுட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து நகையை புடுங்கற்கெல்லாம் வந்து வந்திருக்க மாட்டாங்க. ஸோ இவங்க பண்ணது அவங்களுக்கே மைனஸா போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இதுக்கப்புறமா வந்து கதிரேசன் கண்டிப்பா வந்து நிஷாவை அவங்க பொண்ணா ஏத்துக்க மாட்டாரு. இனிமேல் வந்து ஒரு நயா பைசா கூட நான் என்னோட சொத்துல உனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல போறாரு. ஏன்னா malliயை வந்து பாத்தீங்கன்னா malli மனசளவுல வந்து எந்த விதத்திலையும் காயப்படுத்தாம அவர் ஒரு அப்பாவை தான் நினைச்சு அவங்க வீட்டுல வந்து வச்சுட்டு நல்லபடியா ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்க பார்க்க வந்து அவருக்கு மனசே மாறிடும். ஏன்னா என்னதான் இருந்தாலும் அவங்க பொண்ணுக்கு மட்டும்தான் சீர் கொடுக்கணும். பட் ஆனா வந்துட்டு மனசளவுல அவர் வந்து malliயும் பொண்ணா நினைச்சுதான் கொடுக்குறாரோ என்னமோ தெரியல. அந்த அந்த தட்டை வந்து malliக்கும் வந்து ஒரு தட்டு கொடுக்குறாரு நகையெல்லாம் வச்சு. ஆனாலும் malli வந்து நார்மலா தான் வாங்குறாங்க. ஆனா இந்த ரேணுகா நடிச்சிட்டு இருக்க அந்த சுடர் மட்டும் கண்ணை பொளந்துட்டு பாக்குறாங்க. ஏன்னா அவங்க வந்து நடிக்க வந்திருக்காங்கிறது யாருக்குமே தெரியாது. அவங்க பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க இருக்காங்க.
ஸோ கூடிய விரைவில் அவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பா வந்து malli கையில கண்டிப்பா கிடைக்கும். கதிரேசனும் தன் வாயாலேயே வந்து நிஷா கிட்ட சொல்றதுக்கு நிறையவே பாசிபிலிட்டி இருக்கு. இப்போ ரேணுகா மாதிரி malli என்னோட பொண்ணு தான், நான் எப்போ என்னோட சொத்தை எல்லாம் எழுதி கொடுப்பேன் அப்படின்னா மல்லிக்கும் சேர்த்து தான் எழுதி கொடுப்பேன். ஸோ உனக்கெல்லாம் நான் எழுதி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இன்னி பயங்கரமாக தான் நிஷா கோவப்பட்டு பயங்கர பிரச்சனை தான் பண்ண பார்ப்பாங்க. ஃபைனலாக வந்து ஒன்றுமே இல்லாமல் நிற்க தான் போகிறாங்க. அதுக்கு எல்லாமே வந்து ராஜி தான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.